Hi friends, welcome to AmmavinSamayalaraicoimbatore Samayal. வாங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான பீர்க்கங்காய் சட்னி எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இந்த சட்னி செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டுமே அந்தளவு சூப்பராக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா அடிக்கடி இந்த சட்னி செய்வீங்க. இது செய்கிறதுக்கு ஒரு பீர்க்கங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அது தோல் சீவிட்டு இது மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா குக்கரில் தான் நம்ம வேக போட போகிறோம், அதனால் இந்தளவு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. நான் வெங்காயம் சின்னதாக இருக்கிறதுனால நாலாக எடுத்து கட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையுமே குக்கரில் சேர்த்துக்கலாம். மூணு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்குங்க. நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் வேணுன்னா இன்னொரு பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு புளி, இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. குக்கரை மூடி நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரியட்டும். இந்த சட்னி இட்லி தோசையோட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். செய்கிறதுமே ரொம்ப குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். கடுகு நல்லா பொரியட்டும். ரெண்டு வரமிளகாயை கிள்ளி வச்சுருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே வரமிளகாயை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. குக்கரில் இப்போ ஸ்டீம் போயிடுச்சு. அதனால் ஸ்டீம் எடுத்துகிட்டு அந்த சட்னியில் இருக்க தண்ணியை வந்து வடித்து எடுத்துக்கலாம். ஏன்னா நம்மளால் கடைய முடியாது. அதனால் இதில் இருக்க தண்ணியை மட்டும் இப்படியே வடித்து எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக வடிக்கலைனாலும் பரவாயில்ல, எவ்வளோ தண்ணி நம்மளால் வடிக்க முடியுமோ அதை வடிச்சிட்டு மீதி இருக்கிறத வந்து சட்னியை கடைஞ்சிட்டு சேர்த்துக்கலாம். இது கொதிச்சிட்ருக்கட்டும், அதுக்குள்ளே இது கடைஞ்சிட்டு வந்துடலாம். நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இதோட இந்த சட்னியும் சேர்த்துடலாம். இது சேர்த்து இது நல்லா கொதித்து வரட்டும். இந்த அளவு கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். நான் சொன்ன இதே அளவுகளோட இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் AmmavinSamayalaraicoimbatore Samayalai subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஆல்ங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனே உடனே வரும். Thanks for.